ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நமக்கு கார்பரேஷன் லிமிட்டில் கீழே ஒரு ஒன் பிஹெச்கே, மேலே ஒரு போர்ஷன் சொல்லிட்டு நமக்கு ரெண்டு போர்ஷனாக நச்சுன்னு ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியோடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கீழே பாத்ரூம் தனியாக இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்குங்க. பிளான் அப்ரூவ்ட் இருக்குங்க. ரெண்டாக ரெண்டு போர்ஷனாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாடகை குடுற மாதிரி இருந்தாலும் நச்சுன்னு வாடகை கொள்ளாங்க. வாடகை குடுற மாதிரி பர்பஸில் இந்த வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடியோக்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வச்சுருங்க. ஒன்றே முக்கால் சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு கட்ட முடியுமாங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு நச்சுன்னு கட்டி அமைச்சிருக்கிறாங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மெயின் டோர் வச்சு வாஸ்துவம் அந்த வீட்டை கட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு ஒன் பிஹெச்கே, மேலே போர்ஷன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. லேசர் கட்டில் கேட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸ்பாட் லைட்லாம் சூப்பராக போட்டு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இபி கனெக்ஷன் இருக்குங்க, டிடிசிபி அப்ரூவ்டுங்க, பைக் பார்க்கிங் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, பிளான் அப்ரூவ்டு இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரமா இருந்தாலும் பண்ணி தரப்படுங்க, சிபிலுக்கு ஏற்ற மாதிரி. ஜலமூலையில் தண்ணி தொட்டி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. Parking tiles, parking wall tiles கொடுத்துருக்காங்க. கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. டீ குட்டில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங் சூப்பராக போட்டு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நமக்கு ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கில் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க போங்க. பார்க்குறக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. டிவி யூனிட் வந்து மிரட்ட மிரட்ட மிரட்டிக்கிறாங்க. அவ்வளோ ஒரு நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அக்கினி மூலையில் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு ஆறுங்கிற சைஸில் நச்சுன்னு ஒரு கிச்சன் மாடல் கிச்சனாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் ஒன் சைட் வால் பெயிண்டிங்லாம் கொடுத்து இங்கேயும் கபோர்டு ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நச்சுன்னு பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் இது கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் லைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் தனியாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்படி இருக்குங்க, பிளான் அப்ரூவ்ட் இருக்குங்க. அதே மாதிரி போர்வெல் இருக்குங்க. போர்ஷனாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இண்டியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டெப்ஸை வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்லேயும் ஹேண்டில் எஸ்எஸ்லேயும் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை வராது வந்தாலும் விழாத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கூலிங் ஷீட் ஃபுல்லாக அடிக்கும் தலைக்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. அடிக்கும் தலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷீட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. கூலிங் ஷீட்டு சூப்பருங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க பத்துக்கு பன்னெண்டுங்க சைஸில். இங்கேயும் கபோர்டுக்கெலாம் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் லைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு கார்பரேஷன் லிமிட்டில் ரெண்டு போர்ஷன் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, கீழே மேலேயும். நமக்கு இந்த வீடோட மொத்த விலை அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடியோ வேணுங்கிற ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறேன். கோயம்புத்தூர் பாரதி நகர்லேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டரில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. மேலே போகிறதுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வாஷிங்க்கு டேப் ப்ரொவைட் கொடுத்துருக்காங்க.